My mother told me, sat next to her and told, son,
எங்க அம்மா ஒரு நாள் என்னிடம் சொன்னாங்க, நீ ஊழியக்காரனா போனா உன் வருமானம் கண்டிப்பா குறைவாக தான் இருக்கும்.
I know your salary is going to be very little. I started my salary with two hundred fifty-six rupees.
அவங்க சொன்ன மாதிரியே மாத வருமானம் ரூபாய் இருநூற்றி ஐம்பது தான்.
That was my salary. My mom said, son, first thing,
அப்போ எங்க அம்மா சொன்னாங்க, மகனே, முதலாவது கடவுளுக்கு தசம பாகம் கொடு,
give your tithe to Lord.
ரெண்டாவது மாதம் இருபத்தி ஐந்து ரூபாய் எடுத்து post ஆபீஸில் சேமித்து வை, மீதியை வைத்து தான் நீ வாழ வேண்டும் என சொல்லி கொடுத்தாங்க.
And the second thing she said, with that you little save at least twenty-five rupees and put in the post office every month. And rest you live with it.
அப்போ சொன்னாங்க, மகனே, நீ சாகும்போது பிச்சைக்காரனா சாகாதே, கடவுளின் பணத்தை ஒருபோதும் திருடாதே, தேவனுடைய பணத்தை ஒரு நாளும் தொடாதே, திருடாதே என சொல்லி கொடுத்தாங்க.
And she said, if you have to die, don't become a beggar. Not steal God's money. Do not steal God's money.
அப்போ அவங்க சொன்னாங்க, மகனே, நீ பசியால் செத்தாலும் தாயாக இரண்டு கரத்தை நீட்டி உன்னை சந்தோஷமாக வரவேற்பேன்.
Son, if you die out of hunger, as a mother, I will bury this with these hands with a great joy that my son, you know, did not steal God's money, but out of hunger he died in God's vineyard.
பசியில் செத்தாலும் கடவுளுடைய பணத்தை திருடாதே, எடுத்துக்கொள்ளாதே.
My mother said, I'll bury your son, but don't steal God's money. Second thing she said was, son, if at all you steal God's money, and if I come to know that you have stolen God's money, as a mother, I will cry and cry, feeling that I gave birth to a thief.
ஒருவேளை நீ திருடிவிட்டாய் என எனக்கு தெரிய வந்தால் ஒரு தாயாக உன்னை நினைத்து உன்னை ஏன் பெற்றெடுத்தேன் என ஒரு திருடனை பெற்றெடுத்து விட்டேனே, தேவனுடைய பணத்தை திருடிவிட்டான் என அழுவேன். மகனே, அப்போது ஒரு நாள் நான் இறந்து போனால் நீ அந்த திருடிய கையோடு என்னை தொடக்கூடாது, அடக்கம் செய்யக்கூடாது.
I gave birth to a son who robbed God's money. If I die out of that pain and agony, don't bury with your stolen hands. Don't bury me with your stolen hands. To bury my mother,
சபையே, ஒரு நாள் எங்க அம்மா மரித்து போனார்கள்.
my hands
நான் சொல்லுகிறேன், என் சொந்த கையால் அடக்கம் பண்ண தேவன் எனக்கு கிருபை செய்தார்.
clean.